நமஸ்காரம். ஸோ கடகராசி குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு? டக்குன்ட்டு ஒரு ஷார்ட் வீடியோ. ஸோ நிறைய பேருக்கு வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு சின்ன கலக்கம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, குரு பன்னெண்டுல வந்திருக்காரு, பன்னெண்டுல குரு இருக்கிறது வரப்போறது நல்லதா? இவ்வளவு நாளா பதினொன்னாம் பாவத்துல குரு இருந்து நமக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு இல்லையா? ரிஷபராசியில குரு, பதினொன்னுல குரு, நமக்கு நிறைய நல்லது நடந்தது. ஆஹ் சனி வந்து அஷ்டம சனியா இருந்தாலும் கூட டிஸ்பைட் that குருவால நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது, நன்மைகள் நடந்தது. இப்ப அந்த குரு பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு போறாரே, என்ன நடக்கும்? எஸ்பெஷலி கடக கடக ராசியில குரு என்ன உச்சமாயி பியூட்டிஃபுல்லா உச்சமாற வீடு. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு குரு வந்து எசென்ஷியலான பிளானட், எல்லாருக்குமே எசென்ஷியல். பட் கடகராசிக்கு இன்னுமே, ஏன்னா அவர் தான் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு உரியவர் குரு. ஸோ முக்கியமான கிரகம். ஆஹ் ஆனா இன்னொரு விதிப்படி ஆறுக்குரியவன் பன்னெண்டுல போய் மறையறதும் நமக்கு நல்லது நல்லதுதான். அதனால பிரச்சனை இல்லை. திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், பயணங்கள் வரும், ஆஹ் தொலைதூர பயணங்கள் வந்தா எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் இமிகிரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆஹ் கொஞ்சம் டிலேஸ் இருந்திருக்கலாம். பட் சனி பயிற்சி வரக்கூட சனி சனி பயிற்சி அதுக்கப்புறம் ஆகக்கூடிய குரு பயிற்சினால ராகு கேது பயிற்சினால டக்குன்னு நமக்கு இந்தாப்பா உனக்கு விசா யூகேல போய் படிக்க போ அப்படின்னு சொல்ல சொல்றதோ, இல்லை ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது விசா கிடைக்காம இருக்கிறவங்க, ஸ்டக் ஆகிறவங்க, இல்லை வெளி ஊர்ல இருந்து ரெசிடென்சி அப்ளை பண்ணியிருக்கோம் இன்னும் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணியிருக்கோம் இன்னும் கிடைக்கல. ஸோ இந்த இமிகிரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கிளியர் அவுட் ஆகிறதுக்கு நிறையா நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் அகைன் சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஸோ பன்னெண்டுல உட்காரக்கூடிய குரு ஆறாம் ஏழாம் பார்வையா தன்னோட ஓன் வீட்டை பார்க்க போறாரு, தனுசு ஆறாம் வீடு. ஸோ ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால ஆறாம் வீட்டு அதிபதியே அவர் தானே. ஸோ உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையிலேயே கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கிறது, இல்லை இப்போ நான் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன், எனக்கு இப்போ ஒரு லோன் வேணும் அப்படின்போது அந்த இடத்துல லோன் கிடைக்கிறது, அன்றாடம் இருக்கக்கூடிய மக்கள் கூட கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன், நெட்ஒர்க் எக்ஸ்பேன்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம நெட்ஒர்க் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம ராகு கேது பயிற்சியும் சேர்த்து கொஞ்சம் யோசிக்கணும். அதே மாதிரி குருவுமே எக்ஸ்பேண்ட் பண்ணுவாரே தவிர நம்ம நெட்ஒர்க்ஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். இப்போ மற்றபடி எனக்கு வந்து இப்போது நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எனக்கு லவ் செட் ஆகுமா? அகெயின் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற குரு கொஞ்சம் நமக்கு ஆசைகள்லாம் வளர்த்து விட்டுருப்பாரு.
கொஞ்சம் கேர்ஃபுல்லான டைம் தான் கடகராசிக்கு. அந்த பார்ட்னர்ஷிப் ஆர் அந்த லவ் அப்படின்னு வரக்கூடிய போது கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிறது நல்லது. லவ்வே நடக்காதா, லவ் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகாதான்னு கேட்டால் சில பேருக்கு சில பேருக்கு முக்கியமாக பார்த்துக்கணும். நோட் நோட் the word, சில பேருக்கு நடக்கும். ஆனால் பொதுவாக நிறைய பேர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து சூஸ் பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டைம். மற்றபடி இப்போ நான் வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அன்றாட வாழ்க்கையில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, கொஞ்சம் நோட்டிசபிளாக ஒர்க் பண்ணணும், நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு ஒரு நாலு பேருக்கு தெரியும். அதுக்கு நம்ம வந்து ஒரு ப்ளோயிங் அவர் ஓன் ட்ரம்பட் அந்த மாதிரி பண்ணணுன்றது கிடையாது. பட் கொஞ்சம் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி நம்ம நம்மளோட வேலைகளை முன் முன்னிறுத்தணும். அப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் காரணம் திடீர்னு வரும். அப்படி வந்தால் கூட திடீர்னு இவ்வளோ நீ மூணு வருஷமா ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறப்பா இந்தப்பா அப்படின்னு கொடு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபினான்சஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எப்பவுமே பண்ணலாம். But again do your homework. திடீர் அது திடீர் வரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்ம கொஞ்சம் அனுகூலமா ஒத்து போகணும். இப்போ கொஞ்சம் நிறைய பேருக்கு கடைசி ஒன் இயர் டூ இயர்ஸா அஷ்டம சனியில நிறைய ஒரு பிரிஞ்சு போன உறவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ்ச்சியோட திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் நம்மளோட வாய், நம்மளோட வாக்கு, நம்ம உறவுக்காரங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து வீட்டில் எஸ்பெஷலி வீடு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அவங்க கூட கொஞ்சம் சந்தோஷமா பழகிறதுக்கு நம்ம கொஞ்சம் கற்றுக்கணும். இப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, வயசாகி போச்சு அப்படின்னா ஹெல்த் முக்கியமாக கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஆறாம் வீட்டு குரு கொஞ்சம் நம்ம ஹெல்த்துக்கு கொஞ்சம் என்ன பண்ணுவார், நம்மள ஜாலியாக இந்த மாதிரி ஒரு சோஃபாவில் உட்கார வைக்கிறது, இல்லை கம்ஃபர்ட்டை கொஞ்சம் ஏற்றி விடுறதுனால நம்ம எக்ஸசைசஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் குறையிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா வயது வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், கேஸ் ட்ரபிள்ஸு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு சர்ஜரிஸ் ஆகிறதுக்கான, வயிற்றுல சர்ஜரிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஹெல்த்னு வரும்போது உஷாராக பார்த்துக்கணும். மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த விரிவான வீடியோ நான் போடுறேன், நீங்கள் அதுக்கு விரிவான வீடியோவை பார்த்து கிளியராக என்னென்ன வயசுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற பாசிபிலிட்டிஸை தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி குரு வாரம் என்ன சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பெருமாள் பெருமாளுக்கு நீங்கள் ஸ்லோகம் சொல்கிறதோ, விளக்கேற்றுறதோ, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறதோ, இல்லை கேட்குறதோ ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். மற்றபடி விரிவான வீடியோவில் நம்ம விளக்கமாக ஒவ்வொரு பலன்களையும் துல்லியமாக பார்ப்போம். நன்றி.